வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வக்ர சனி பலன்கள். இது வந்து பெயர்ச்சி இல்லை, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பெயர்ச்சி இல்லை. என்னென்னா வக்ர சனி பலன்கள். சனி வந்து வக்ரமாகும் நாலரை மாதத்துக்கு. சனி வந்து வக்ரமான வக்ரம்னாவே சனி வந்து நாலரை மாதத்துக்கு வக்ரமாகும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வந்து வக்ரமாற ஆகிற அப்படி எப்போலேருந்து எப்போ வரைக்கும்னா இருபத்தொம்போதாந்தேதி ஜூன்லேருந்து பதினஞ்சாந்தேதி நவம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வக்ரமாற அப்படி. அதாவது நாலரை மாதம், July, August, September, October, October November பாதி வரைக்குமா. அப்போ நாலரை மாதமாக வர அப்படியா? சரி, வக்ரம்னா என்ன? வக்ரம்னா ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி செல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பின்னாடி வராது. ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் வந்து ஒரு கிரகத்தை பார்க்குறப்போ, ஒரு ஒரு சயின்டிஃபிக்காக பார்க்குறப்போ கிரகம் வந்து நகர நகர ஒரு ஆங்கிள், ஒரு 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 ஆங்கிள்லேருந்து பார்த்தா பின்னோக்கி செல்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஆனால் அது வந்து பின்னோக்கி செல்லாது, மூமெண்ட் மட்டும்தான் ஸ்லோ ஆகும். அதோ நம்மளுக்கு வந்து அது பின் பின்னோக்கி வர மாதிரி தெரியும். ஒரு ஆங்கிள்லேருந்து பார்த்தா நகர நகர மூவ் மூவ் ஆகிறது வந்து ஸ்லோ ஆகிறப்போ அது பின்னோக்கி வர மாதிரி தெரியும். பட் அது அப்படி இல்லை, அது அது வந்து ஸ்லோ ஆகுது. அதுதான் வந்து சனி வக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சனிங்கிறது யார்? ஒரு அசுப கிரகம். அப்போது யாருக்கெல்லாம் சனி வந்து நன்மையை செய்வார்? இதுதான பெரும்பாலான கேள்வி. சனி சனி சனின்னா எல்லாம் பயப்படுறீங்கல்ல. என்னன்னா உங்கள் ராசிக்கோ லக்னத்துக்கோ ஒன்று ஒன்று நாலு ஏழு பத்து ஆ ஆகிய அசுப வீட்டுக்கு சனி அதிபதியாக வரப்போ, அதாவது உங்கள் ராசியோ லக்னத்துக்கோ லக்னத்துக்கோ ஒன்று நாலு ஏழு பத்துக்கு வந்து அவர் வந்து அந்த வீட்டுக்கு அதிபதியாக வரப்போ அவர் பலன்களை அற்புதமாக செய்வார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன். இப்போது உங்களுக்கு வந்து சனி தசை நடக்குதான்னு பாருங்கள். சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து சனி தசை உங்களுக்கு இப்போ நடந்துச்சுன்னா அமோகமாக இருக்கும். அப்போ சனி தசை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பதினஞ்சு டு ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் நடக்கும், ஒரு நன்மை நடக்கும். ஏன்னா சனி தசை இருந்துச்சுன்னா பலன்கள் அமோகமாக இருக்கும். அட்லீஸ்ட் அப் அது இல்லைன்னா சனி புத்தி தசை தான் இல்லைன்னா சனி புத்தியாச்சும் நடக்குதான்னு பாருங்கள். அப்போது அந்த புத்தி ஓரளவுக்கு ஒரு நன் நன் நன்மையை செய்யும். ஓகேவா? சரி, சனி சுய ஜாதகத்தில் நல்லா பிளேஸ் ஆகிருந்துச்சுன்னா, உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா உங்கள் ஜா உங்களோட அந்த ஜாதகரோட விதியை வந்து கெடுக்க மாட்டாப்படி. அந்த ஜாதகர் வந்து எப்படியோ பொழைச்சிக்குவாப்படி. அதுக்கு பதிலாக சனி வந்து கெட்டு போயிட்டாருன்னா எப்படி கெட்டு போகிறதுனா, ஒரு அசுப வீட்டில் உட்காந்துருக்கிறதோ, அசுப வீட்டில் உட்கார்றதோ, இல்லைன்னா வந்து சனி வந்து ராகுவோடையோ கேதுவோடையோ செவ்வாயோடையோ அசுப கிரகத்தோடு சேர்ந்துருந்தா, மறைஞ்சிருந்தா, எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தா, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கொஞ்சம் பெரிய பிரச்சனை. அது வந்து நம்ம அந்த ஜாதகருக்கு விதியை வந்து அவ்வளோதான், விதியை வந்து ரொம்ப இது பண்ணிடுவார், கெடுத்துருவார். அப்போது சனி வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து சுப சுப வீட்டில் உட்காந்துருக்கா, சுப கிரகத்தோட பார்வை சேர்க்கை இருக்கா, அதாவது குரு இந்த மாதிரி வந்து வளர்ப்பிறை சந்திரன் இதோட எல்லாம் சேர்ந்துருக்கா, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு பலன்களை அமோகமாக செய்வாப்படி உங்கள் விதி வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து சனியோட காரகத்துவம். வணக்கம். இன்றைக்கி நம்ம மேச ராசிக்கு சனி வக்ரம் பலன்களை பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ உங்கள் ராசி மேச ராசிக்கும் மேச லக்னத்துக்கோ சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அப்போது வக்ர காலத்தில் மேச ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் சுப பலனா அசுப பலனா அப்படின்னு பார்த்துட்டா, சரி பதினொன்றாம் இடம்னா என்ன, எதை குறிக்குது அப்படின்னா லாபம், ஆதாயம், முன்னேற்றம், உயர்வு, பதவி, இதையெல்லாம் குறிக்கிறது பதினொன்றாம் இடம். அது வந்து லாபஸ்தானம். அப்போது இப்போ வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இப்போ வக்ரம் வக் வக்ரம் ஆயிடுச்சு இல்லை, வக்ரமானதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு பாசிட்டிவ் தான். என்ன, ஏன், எப்படி, அதாவது சனி வக்ரம் ஆயிட்டா மேச ராசிக்கோ மேச லக்னத்துக்கோ எப்படி நன்மை செய்வார்னு தானே யோசிக்கிறீங்க. சரி, உங்கள் ராசிக்கோ அதாவது மேச ராசிக்கோ மேச லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கோ யார் வந்து அதிபதி? மேச ராசிக்கோ மேச லக்னத்துக்கோ செவ்வாய் தானே. செவ்வாய் வந்து இயற்கையாகவே அசுப கிரகமா? அப்போது அசுபத்தன்மை உடையதா செவ்வாய்? அப்போது சனி வக்ரம் அடையிறப்போ நல்ல பலன்களே செய்வார். அது எப்படி சனி வந்து சனியும் செவ்வாய் ஆகாது? ஆமாம், ஆகாது தான். ஆனால் அது எப்படி சனி வக்ரமாகறப்போ மேசராசிக்கு எப்படி நன்மை செய்வார்னு கேட்குறீங்களா? அதாவது பதினொன்றாம் இடத்துக்கு பத் அதாவது ஜென்ரலாக சனி வந்து மேச ராசிக்கு மேச லக்னத்துக்கு வந்து பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடையவராக வர, அப்படி மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் பத்து பதினொன்று ஜீவனஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கு உடையவராக வர. அப்படியா? ஜென்ரலாக சர ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடம் வந்து பாதகாதிப பாதகஸ்தானமாக வருமா? அப்போ பாதகாதிபதி வந்து யார்? பதினொன்று உடையவன் வந்து சனீஸ்வரனாக வராரா? அப்போது சனி வந்து வக்ரமாறார். வக்ரமானா அதுக்கு ஆப்போசிட்டான பலன்களை செய்யுமா? அப்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து அது வந்து ஒரு அசுப ஒரு அசுப கிரகம் வக்ரமாச்சுன்னா சுப பலன்களை மட்டுமே தரும் உங்கள் ராசிக்கு, அதாவது மேச ராசி மேச லக்னத்துக்கு மட்டும் சொல்கிறேன். இப்போது இப்போது சனி வந்து உங்களுக்கு பத்து பதினொன்று குடையவன், ஜீவனஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் உடையவனாக வர அப்படி. ஓகேவா? அவர் வந்து வக்ரம் ஆயிட்டார். இப்போ என்ன பண்ணுவார்? நீங்கள் முதல்ல செஞ்ச முயற்சிக்கு வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பா அப்படி. அடுத்து திடீர் அதிர்ஷ்டம் வரும், வெற்றி மேலே வெற்றி, அப்புறம் அசுர வேகம், அசுர வளர்ச்சி அடைவீங்க.
இது எல்லாமே சனி வந்து வக்ர வக்ரமான காலகட்டத்தில் கொடுப்பா. அப்படி பதினொன்றில் சனி வந்து வக்ரமாகிற அப்படின்னா மேசத்துக்கு நன்மையை மட்டுமே செய்வார். சரி, சனியோட பார்வை இருக்குல்ல, மூணு பத்து விசேஷ பார்வை, மூணு ஏழு பத்து பார்வை இருக்குல்ல, அப்போ மூணாம் பார்வையாக மேச ராசி உங்கள் ராசியவே பார்க்குறாரு. அடுத்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடமான சிம்ம ராசியை பார்க்குறாரு. அடுத்து பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற விருச்சக ராசியை பார்க்குறாரு. அப்போ என்ன வரும்? ப்ரொமோஷன் கிடைக்கும், இன் இன்க்ரிமெண்ட் வரும், நெக்ஸ்ட்டு இன்கம் நிறையா, லாபம் நிறைய கிடைக்கும், ப்ராப்ளம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக சால்வ் ஆகும். அப்புறம் இப்போ வந்து கேந்திர வீட்டுக்கு வந்து அதிபதியாக வரப்போ சனி வந்து வரப்போ அவர் நன்மை செய்வார். அதாவது கேந்திர வீடுனா ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நாலு வீட்டுக்கு வந்து சனி வந்து சனி வந்து அசுப கிரகமாச்சா. அப்போ வந்து இந்த வீ இந்த வீட்டுக்குடையவராக சனி வரப்போ அவங்களுக்கு வந்து சனி வக்ரமாகறப்போ வந்து பல நன்மைகளை செய்வார். கேந்திர ஒன்று ஒன்றாம் வீடு ஒன்று நாலு ஏழு பத்து உங்கள் ராசி லக்னத்தில் இருந்தோ ஒன்று நாலு ஏழு பத்துக்கு சனி சனி வந்து அந்த வீட்டுக்கு அதிபதியாக வரப்போ அந்த வக்ர காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து அற்புதமான பலன்களை செய்வார். உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக வ வளர்ச்சி அதிகமாகும், ஃபாஸ்ட்டாக எல்லாமே நடக்கும். ஏன்னா வக்ரமாகற அப்படி இல்லை. சனிங்கிறது என்ன, ஒரு ஸ்லோவான planet. அது வக்ரமானா வக்ரம்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறப்போ எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்கும். அப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு பார்த்துக்கிட்டால் மேசராசிக்காரங்களுக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறது, இந்த ஓவர் டென்ஷனாகி கத்துறது, இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கிட்டால் நல்லது. மற்றபடி எந்த பெரிய பிரச்சனையும் ஹெல்த் ஹெல்த் ரிலேட்டடாக மேசராசியோ மேச லக்னத்துக்காரங்க காரங்களுக்கோ எந்த எந்த இஷ்யூவும் இல்லை. ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகி மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிட்டு ஓவராக டென்ஷன் ஆகாமல் இருந்தாவே போதும். கடைசியாக ஒரு பழமொழி தான் என்னென்னா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். நன்றி.